இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி புளிப்பு மாவை பற்றியது. புளிப்பு மாவு என்றால் என்ன? அதாவது நம் வீட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் தெரியும், புளிப்பான ஒரு மாவை எடுத்து புளிப்பற்ற ஒரு மாவில் சேர்க்கின்ற பொழுது அந்த புளிப்பற்ற மாவு புளிப்புள்ள மாவாக மாறிவிடுகிறது. அதுதான் நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஆக ஒரு பொருள் புளிப்பாக இருப்பது இன்னொன்றோடு சேருகின்ற பொழுது அது மொத்தத்தையும் புளிப்பாக மாற்றுவதுதான் புளிப்பு மாவு. ஆனால் இயேசு இங்கே பரிசேயர்களுடைய புளிப்பு மாவு, அதே போன்று ஏரோதியரின் புளிப்பு மாவு என்று சொல்லுகின்றார். இந்த பரிசேயரின் புளிப்பு மாவு என்றால் என்ன, எதை குறிப்பிடுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, பரிசேயர்கள் யூத மத சட்டங்களை மிக தீவிரமாக கடைபிடித்தார்கள். ஆனால் அவர்களின் பக்தி வெளிப்புற தோற்றத்திற்காக மட்டுமே இருந்தது. அதாவது இயேசுடைய பிறப்புக்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீர்கள் என்றால், பரிசேயர்கள் இருந்த சட்டங்களை, ஏற்கனவே எழுதப்பட்ட மோசே வழியாக கொடுக்கப்பட்ட சட்டங்களை விட அதிகமான சட்டங்களை அதில் சேர்த்து கொண்டார்கள். அதாவது தங் நாங்கள் பக்தி உள்ளவர்கள், நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியானவர்கள் என்று தங்களை அவர்கள் காண்பிப்பதற்காக இது போன்ற சட்டங்களை எல்லாம் அவர்கள் வகுத்து கொடுத்தார்கள். ஆனால் உண்மையிலேயே அன்பு கொண்டு, அதாவது மக்கள் மீது அன்பு கொண்டு இத்தகைய செயலை செய்தார்களா என்றால் இல்லை. மாறாக தங்களை நீதிமான்களாக காட்டிக் கொள்வதற்காகவே இவ்வாறு செய்கின்றார். போன்று கடவுளுடைய கட்டளைகளை விட மனித பாரம்பரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இப்போ எடுத்துக்காட்டிற்கு சொல்ல வேண்டும் என்றால், கை இயேசுடைய சீடர்கள் கையை கழுவவில்லை என்று பிரச்சனை செய்தார்கள். ஓய்வு நாளில் அவர்கள் கதிர்களை கொய்து சாப்பிட்டதை அவர்கள் குறையாக கூறினார்கள். இப்படி சம்பிரதாயங்கள் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களே ஒழிய உண்மையிலேயே அன்பு அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது அன்பு, மக்களை அன்பு செய்கின்ற மனிதர்களாக இவர்கள் இல்லை. மாறாக நாங்கள் உயர்ந்தவர்கள், நீங்களெல்லாம் எங்களுக்கு கீழே உள்ளவர்கள் என்பதை காண்பிக்கும் விதமாக அவர்கள் செயல்பட்டார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இவர்கள் தவறானவற்றை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அந்த தவறான செயல் மற்ற எல்லா இடங்களிலும் பரவி விடுகிறது. ஆக புளிப்பு மாவு என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் தங்களை நேர்மையாளர்களாக நீதிமான்களாக காட்டிக்கொள்ளுகின்ற அந்த செயல் உண்மையை மறைத்து பொய்மையை பரப்புகின்ற ஒரு நிலை. அந்த பொய்மை மற்றெங்கிலும் பரவி இருக்கும். இதுதான் புளிப்பு மாவு. ஆக ஏரோதியரின் புளிப்பு மாவு என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் உலக பற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள், வேர்ல்ட்லினஸ். அதாவது பொதுவாக இந்த ஏரோதியர்கள் ஏரோது மன்னனின் ஆதரவாளர்கள். இவர்கள் மதத்தை விட அரசியலுக்கும் உலக அதிகாரத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது தங்களின் சுயநலத்துக்காக அதிகாரத்திற்காகவும் நீதியையும் உண்மையையும் விட்டு கொடுக்க துணிந்தவர்கள்.
நாங்கள் வாழ வேண்டும், எனக்கு அதிகாரம் வேண்டும், அந்த அதிகாரத்திற்காகவும் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் உண்மையையும் நீதியையும் குழி தோண்டி புதைக்கக்கூட துணிந்தவர்கள் என்று சொல்லலாம். அதை போன்று இறைவனை விட உலக காரியங்கள், உலக வசதிகள், இவைகள், அதாவது பொருளாசை, இவைகளில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக இருந்தார்கள். அடுத்ததாக பார்த்தால் அரசியல் சூழ்ச்சி. ஆன்மீக விஷயங்களில் கூட தங்களின் அதிகாரத்தை பயன்படுத்த நினைத்தனர். அதாவது ஆன்மீக நிலை இருந்தாலும் அதிலும் நாங்கள் தான் தலைவர்கள். ஆக கடவுள் என்பவருக்கு அங்கே முன்னுரிமை இல்லை, மாறாக இந்த உலகத்திற்கு, உலக காரியங்களுக்கு. அதான் பார்த்தோம் என்றால் ஏரோது இயேசு மெசியா பிறந்திருக்கின்றார் என்று சொன்ன உடனே இரண்டு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை கொன்றார் என்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு நிகழ்வையும் பார்க்கின்ற பொழுது இயேசு அவர்களுடைய நம் ஒன்று நம்பிக்கையின்மையை புலப்படுத்துகின்றார். இரண்டாவதாக இவர்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்? உலக தங்களை முன்னிறுத்துவதற்கும் அதே போன்று அரசியல் அதிகாரத்திற்கும் பொருளாசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களே ஒழிய கடவுள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அதை போன்று நீங்களும் என் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். ஏனென்றால் நீங்கள் நான் ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கும் கொடுத்ததை பார்த்தீர்கள், ஏழு அப்பங்களை பகிர்ந்து கொடுத்ததும் பார்த்தீர்கள். ஆனால் உங்களுக்கு இன்னும் என் மீது நம்பிக்கை வரவில்லை. ஒரு அப்பம்தான் இருக்கிறதே என்று உங்களுக்குள் வாதாடி கொண்டிருக்கின்றீர்கள். ஆக இத்தகைய நம்பிக்கையற்ற நிலையை நீங்களும் வாழ்ந்து அதையும் மற்றவர்களுக்கு கடத்தி விடாமல் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே அதை சிந்தித்தவர்களாக நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ இறை அருளை வேண்டி ஜெபிப்போம். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, நாங்கள் பிறருடைய வாழ்வில் ஒளியேற்றக்கூடியவர்களாக வாழ வேண்டுமே ஒழிய புளிப்பை மற்றவர்கள் கடத்தக்கூடியவர்களாக வாழாமல் அன்பை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.